உட்கார உட்கார டேய் வாங்கடா.
ஏண்டா டேய்,
இந்த பக்கம் உட்கார்றா.
சரி
ஆகட்டும். குருகுல சாலைக்கு வந்து விட்டோம்.
ஆமா.
இங்க பாருங்கப்பா, வாத்தியார் சொல்ற பாடத்தை அப்படியே தவறாம சொல்லணும்.
சரி, யார் யார் இன்னைக்கு வந்திருக்கிறா?
புரிகிறதா?
அனீஷ்,
இல்லையா?
விஜய்,
உள்ளேன் ஐயா.
சொல்றா.
குஞ்சு.
அவரு
கொஞ்சம் லீவுங்க, கொஞ்சம் லீவு.
அவர் வரலையா?
ஆ
பர்மனெண்ட் ஆப்ஷனுங்க ஐயா.
அப்படியா?
ஆமா.
டிசி வாங்கிட்டாரு.
கோகுல்.
ஆ உள்ளேன் ஐயா.
சரி சரி.
பள்ளி நல்ல கண்ணையா.
பள்ளி,
நல்ல கண்ணு ஐயாவா?
உள்ளேன் ஐயா.
உள்ளேன ஐயான்னு சொல்லுப்பா.
ஒத்தக்கண்ணா.
Yes sir.
அப்புறம் நாமக்கல்.
ஆ வந்துக்கிறேன் ஐயா.
இல்லைண்ணே ஐயா, நாமக்கல்லுங்கிற பேர் இருக்கா?
ஏ நாமக்கல்ல இருந்து பையன் படிக்கிறதுக்கு ஒரு பையன் வந்தான்ல.
ஆ
இளம்பிள்ளை.
நல்ல கண்ணையா.
டேய்,
அனைவரும் வந்து விட்டோம்.
அனைவரும் யாரும் விடுமுறை எடுக்காமல் அனைவரும் வந்து விட்டீர்களா?
பாடத்தை ஆரம்பிங்கள் ஐயா.
சரி.
சார் ஒண்ணுக்கு வருது,
டேய், இன்னும் பாடமே எடுக்கல.
ஏய்
அதுக்குள்ள இப்போதானே ஒண்ணுக்கு போயிட்டு வந்தேன்.
அதனால தான் வந்துட்டேன்.
மறந்துவே மேலின்
சரி, எனக்கு நேற்றைய பாடம் முடிந்ததில்ல.
ஆ
ஆ
நேற்று எதுலேருந்து விட்டோம்?
நேற்று பாட்டியா சாணி குழாயில.
டேய் மார்கண்டையா, நேற்றைய தினத்தில் நடத்தின பாடம் புரிஞ்சதல்லவா அனைவருக்கும்?
ஐயா. ஆ ஆமாம் ஆமாம். ஆனா ஆவண்ணா.
அதில் வந்து விட்டு விட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
அதற்கு மீண்டும் சொல்ல வேணும். ஆகட்டும்.
ஆ அந்த பாடத்தை இவன் சரியாக சொல்வான் நினைக்கிறேன்.
இவன் தான் சொல்லணும் இன்னைக்கு.
ஆமாம்.
உங்களுக்கெல்லாம் பாடம் கிடையாது இன்னைக்கு.
ஆ சொல்லுப்பா தம்பி ஒத்தகண்ணா,
இன்னைக்கு இவனுக்கு தான் பாடம்.
ஆ
சொல்லு.
ஆனா அவனா.
அவனுக்கு வந்த கேடு என்ன?
ஏய், ஈனா இவனா,
இவனுக்கு வந்த நோக்காடு என்ன?
ஏனா எவனா.
எவனுக்கு வந்த கேடு என்ன?
டேய், என்னடா பாடம் படிக்கிற? இப்படிதான் பாடம் படிக்கிறதா?
இதான் நேற்றே படிச்சுட்டும் இல்லைங்க.
நீ என்னப்பா சொல்ற?
நீ என்னடா சொல்ற?
சார், நீங்க நேற்று சொல்லி கொடுத்தீங்க தானே, அது நான் சொல்றேன்ப்பா.
ஆமா, சொல்லு பார்க்கலாம்.
ஓத்தாய்மாய் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
என்ன? ஏய் ஏய்,
ஓதாமல் ஒரு நாள் இருக்க வேண்டாம்.
ஓதாமாய் ஒரு நாளும் இருக்க வேண்டாம்.
அப்புறம் அதுக்கு மேல சொல்லு.
ரொம்ப போடாமல் இருக்க வேண்டாம்.
ஏய் உட்கார்றா.
ஒரு வரியும் புழல் என்று சொல்ல வேண்டாம்.
ஐயோ
என்னங்க பாடம் அப்படி கத்துக்கிறாங்க?
ஏன் வாத்தியாரா?
ஏங்க மேக்ஸ் வாத்தியார, கணக்கு வாத்தியார், என்னங்க இந்த பையன் எது சொன்னாலும் தப்பு தப்பாவே சொல்றான்.
சொல்லுங்க வாத்தியாரா. ஆ
மிரட்டுதுவே
அப்புறம் அந்த சாட்டை எடுத்து அடிக்கிறான் அப்புறம்.
இல்லை
மிரட்டுதுவே.
பாக்குற నువ్వు మేలు కోటి ఎగ్జామ్ தானே
அடிக்கவே இல்லை, அழுவுறாரு சாரு.
அவன் அப்படிதான்.
ஆ
ஆட்டவாளி வாத்தியார் நுப்பு சரி.
சார் இங்க பாரு, என்ன மிரட்டுற வேலை வச்சுக்க வேணாம்.
నా మేలు యా
ஆமா, என்ன மிரட்டுனீங்க வச்சுக்கோ, ஹெட் மாஸ்டர் போய் சொல்லிடுவேன்.
ஏண்டா? ஆ
என்னன்னு
என்னடு
நீங்க அந்த டீச்சரை பாத்ரூம்ல என்ன பண்ணீங்க?
நானும் அந்த டீச்சர் பாத்ரூம்ல இடம் பண்ணல.
பாத்ரூம் ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க அதை போய் சொல்லி கொடுவாமா?
கணக்கு கணக்கு கணக்கு
டே, அது ஒரு கணக்கு டீச்சர் அல்லவா, கணக்கு பார்த்துட்டு இருந்தான்.
அது கணக்கு பண்றதுக்கு.
அது என்ன பாத்ரூம் உள்ள போகுதுக்கு நீங்க பண்றது?
டேய், அதெல்லாம் யாருக்குன்னு வெளியே சொல்லாதடா.
ஆமா, அங்க பாரு, மார்கண்டே தூங்கிட்டே இருக்கான் பாரு.
டேய், உனக்கு என்னப்பா சந்தேகம்?
பொய் சொல்றாருங்க சத்துணவு டீச்சரே.
டேய்,
ஒரு ஒரு டீச்சரை
அவன் சத்துணவு டீச்சரா?
ஆமா.
விடுறதில்ல.
சரி, அடுத்த பாடத்தை எடுக்க வேண்டியதுதான்.
என்ன என்ன போடுறீங்க? இந்த பக்கம் இந்த ஏட்டில் படிங்க.
மார்கண்டேயா
இந்த ஏட்டிலே வந்து
என்னங்க டீச்சரை போய் என்னமோ நசிக்கிட்டு இருக்காங்க.
இந்த ஏட்டில்
டீச்சர்
மார்கண்டேயா
முத்துக்காளிப்பட்டி கண்டன் கார்கோடகன்.
மார்கண்டையா, இப்பொழுது நடத்திய பாடம் உனக்கு புரிந்ததா என்ன?
யோ பீக்கி நாக்கி வாத்தியார, அவன் தூங்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு எந்த பாடம் நடத்திட்டு இருக்கிற?
மார்கண்டையா,
ஐயா,
என்ன இது? பாடமானது எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது நித்திரையாக செய்து கொண்டிருக்கிறாய்.
என்றுமே இல்லாமல் வெடிக்கி இன்றைய தினத்தில் எனக்கு ஏதோ ஒரு உதவி தட்டுவது போல் தெரிகிறது. அதனாலே சற்று நேரம் தாங்கள் அனுமதி மட்டும் கொடுத்தால் போதும்.
அப்படியா?
சற்று நேரம் மட்டும் உறங்கிவிட்டு வருகிறேன் ஐயா.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
உறங்கிவிட்டு வருகிறாயா? சரி, இருந்தாலும் சரி,
ஆ, என்னைக்குமே நான் இந்த குருகுலத்திற்கு வந்த நாள்
நல்லா நல்லா படிக்கிற பையன்.
இந்த
முதலாக என்னைக்குமே இந்த மாதிரி எனக்கு ஆனதே கிடையாது.
ஆமா,
உண்மைதான்,
அதனாலே சற்று நேரம் நான் உறங்க வேண்டும் ஐயா.
இந்த குருகுலத்திலே
நல்லா படிக்கிற பையன்.
ஆமா.
இருக்கிற மாணவர்களை நீ கொஞ்சம் நல்லா படிக்கிற பையன் தான், அதனால ஏதாவது உடம்பு சரியில்லாம கூட இருக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ.
அதனால சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு வா.
சரி. மணிகண்டன் இன்னும் அந்த சபரிமலை வாசனாகிய இன்னும் ஐயப்பனுடைய பெயரை கொண்ட தம்பியாகப்பட்ட மணிகண்டன் அவர்கள்
ஆ ஆ
ஆ ஆ ஆ ஆ
வயது சிறிதாக இருந்தாலும் புத்தி பெருசு. அவர் அவர் சொத்துல இருந்து 40 ரூபாய் அன்போடு வாரி வழங்கியுள்ளார். நல்லபடியாக படித்து வாழ்வில் எந்த ஒரு குறையுமே இல்லாமல் வாழ வேண்டும்.
ஆ
ஆ.
ராமோஜி, நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஆ
அதனாலே சிறிது நேரம் ஓய்வெடுத்து விட்டு பிறகு மீண்டும் பாடத்தை கவனித்து வா.
சற்று நேரம் ஆகட்டும் ஆகட்டும் ஐயா.
தூங்குறியா?
ஆமா.
அப்படியே அப்படியே
ஏன் நீ என்ன இது நீங்க என்ன பண்றீங்க?
படுத்து தூங்கு, படுத்து தூங்குப்பா. சார் சார், அந்த டீச்சரை வர சொல்றது
ஏண்டா? டேய், கம்முனு.
సిగరెట్ సిగరెట్ సిగరెట్
சார். ஒரு சிகரெட் ஒன்று கொடுங்க.
டேய், உச்சி இடத்துல வெளுத்து போடுவோம் ஞாபகம் வச்சுக்க. ஆறுகிட்ட வந்து என்னடா கேட்டுட்டு இருக்கிற?
என்ன வாத்தியார் இவெல்லாம் ஒரு வாத்தியார், இவங்கிட்ட வந்து படிக்கிற பார்.
என்ன இது?
நாங்களாம் ஒண்ணுக்கு போகும்போது தனியாக ஒரு அடிக்கிறாரு, அது
ஆ ஆ,
சத்தியமா சொல்றேன், நீ உருப்படுமா?
தெரியாது எங்களுக்கு.
தனியாக போய் தம் அடிக்கிறான்.
டேய், நானெல்லாம் அப்படி செய்ய மாட்டேன்டா.
ஆ ஆ,
சத்தியமா எழுதி நீ பாஸ் பண்ண மாட்டேன். நீ எழுதி கொடுத்தா நான் பாஸ் பண்ண மாட்டேன்.
அன்னைக்கு ஒன்று கல்லுக்கிட்டாரு கூட.
நீ எல்லாம் பார்த்தா உன்னை எல்லாம் படிக்க வர மாதிரியாடா தெரியுது. டேய்,
ஹலோ. ஆ அப்படியா? அடா, என்னப்பா சொல்கிறீங்க?
என்னடா ஜே, என்னடா என்னடா இவன் பாடசாலைக்குள் மொபைல் வச்சிருக்கிறான்?
நெசமா? ஐயோ, ஆ
டேய், போன நேரம் வச்சாச்சு பேசுற.
நெசமா?
டேய்,
ஓ கடவுளே.
கடவுளை, அப்படியா
என்னடா
சார்?
என்னடாச்சு?
லீவுங்க, பள்ளிக்கூடம் லீவ் விட்டுடலாம்.
ஏன் ஏன்டா ஏன்டா என்னடா அழு? என்னப்பா அழுகுறான்?
சார் ஏன்டா அழுவுற?
என்னடாச்சு? ஏன்டாப்பா?
ஹலோ போடு.
ஏன் ஏன்டா அழுகுற? என்னடாச்சு?
உங்க பாட்டியா கொலையில உடகா பூத்துக்கிட்டான்.
எங்க பாரு சார், என்ன சொல்லிட்டு இருக்கிறா, நீ சிரிச்சிட்டு இருக்கிறீங்க?
ஏடா டேய், ஃபோன் எடுத்தது எங்கடா பாட்டி கூட?
போன போற அவட போ.
எங்க பாட்டி இதுல பூந்தது உனக்கு யார போகணும்?
ஐயோ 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 ஆசிரியரே, ஐயா,
மார்கண்டையா,
உங்களுடைய அனுமதியின் பிரகாரமாக சற்று நேரம் உறங்கலாம் என்று உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நான் பொல்லாத ஒரு கனவானது கண்டேன் சாமி.
என்ன பொல்லாத கனவு கண்டிருக்கிறாயா?
கனவானது கண்டேன்.
என்னப்பா அப்படி கனவு கண்ட?
இந்த 16 வயது எனக்கு முடியும் பொழுது என்னுடைய உயிரானது போவதை போல ஒரு பெருத்த கனவானது கண்டேன் ஐயா.
16 வயது முடியும் போது உனது உயிரானது போகும்படி கனவு கண்டாயா?
போகும்படி ஒரு மாபெரும் ஒரு கெட்ட கனவானது கண்டிருக்கிறேன் சுவாமி.
அப்படியா?
ஆமா
இதோ மார்கண்டையா, ஒன்றும் பயப்பட வேண்டாம்.
ஐயா. ஆ ஆ
இதோ நீ பகலிலே கண்ட கனவு ஒன்றும் பலிக்காது.
சரி. ஆ ஆ ஆ
அதனாலே நீ ஒன்றும் பயப்பட வேண்டாம். இதோ இன்றைய தினம் பாடம் அனைத்து முடிந்தது.
சரி.
நீ வீட்டில போய் தாய் தந்தையாரை பார்த்து அவரிடம் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தா இந்த இதெல்லாம் மறந்து விடுவாய்.
ஆ ஆ அப்படியா? ஆகட்டும்.
ஆமாப்பா, எல்லாம் பெரிய கனவு காங்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா.
அதனாலே ஆமா, அதனால என்னன்னு
நான் கூட தான் முந்த நாள் கனவு கண்டேன். 1,00,000 ரூபா லாட்டரி சீட்டு பிரேஸ் அடிச்ச மாதிரி விடிஞ்சு தூங்கி அடிச்சு விடிஞ்சு பார்த்தா கந்துக்காரன் தான் வாசல்ல நிற்கிறான்.
சரி, உனக்கெல்லாம் அப்படிதான் ஆகும்.
சரி, போய் வருகிறேன்.
பயப்படாத, போ.
ஆகட்டும்.
அம்மா,
அப்பா.
அதாவது ஒரு அதாவது நாடகமானது வைப்பது பெரிதல்ல.
பெரிதல்ல.
ஒரு நாடகம் வைத்தால் அந்த நாடகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுப்பதுதான் பெரிய விஷயம்.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லாமல் அதாவது அக்கரைப்பாளையத்தை சேர்ந்த கரட்டுக்காட்டை சேர்ந்த ஸ்ரீ கருமாரியம்மன் நண்பர்கள் குழு, யாரு?
ஆ ஆ ஆ ஆ கருமாரியம்மன்.
கருமாரியம்மன் நண்பர்கள் குழு வழங்கும் 18ஆம் ஆண்டு வெற்றி படைப்பாக தெருக்கூத்து
ஆ ஆ ஆ ஆ
10ஆம் ஆண்டு
10ஆம் ஆண்டு அதாவது வெற்றி படைப்பாக யார் என்றால் சந்திரன் அண்ணன் அவர்களும், தருமன் அண்ணன் அவர்களும், பிரபு அண்ணன் அவர்களும், இளங்கோ அண்ணன் அவர்களும், ராஜவேல் அண்ணன் அவர்களும், சேகர் அண்ணன் அவர்களும், கார்த்தி அண்ணன் அவர்களும், சக்தி அண்ணன் அவர்களும், பாலு அண்ணன் அவர்களும், வெங்கடேஷ் அண்ணன் அவர்களும், அதாவது சதீஷ்குமார் அண்ணன் அவர்களும் நாடகத்திற்கு தேவையான அனைத்து பூஜை பொருட்களும், அதாவது மார்கண்டேயருக்கு அதாவது வேட்டி வேஷ்டி துண்டு, அதாவது மருத்தாவதி அம்மாவிற்கு புடவை, அதாவது
ஆ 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 கீழே. ஆமா.
மிருகண்டையருக்கு வேட்டி
மிருகண்டைக்கு வேட்டி துண்டு, அதாவது சிவலிங்கத்துக்கு வேட்டி துண்டு பூஜை புனஸ்காரம் செய்வதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செய்து கொடுத்திருக்கிறார்கள்.
வேட்டி துண்டு. ஆமா ஆமா ஆமா, உண்மைதான்.
அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
அம்மா, உங்கள் பாதார மாமலர் ஆதாரமாகவே, உங்கள் பாதார மாமலர் ஆதாரமாகவே, ஆதாரமாகவே அடிபணிந்த சுவாமி. அப்பா, அம்மா, உங்களுடைய
கண்ணே மகனே
மகனே
பாதத்திற்கு வணக்கம்.
மார்கண்டேயா, எங்களுடைய பாதத்தை பணிந்ததாலே இந்த உலகிலே நாங்கள் எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் எனக்கே நீ மகனாக பிறக்க வேண்டும்.
அப்பா. ஆ ஆ ஆ
நீடோடி காலம் வாழ்ந்திருப்பாய் மகனே, வாழ்க வாழ்க.
அப்பா, நீடூடி காலம் வாழ்ந்திருப்பாய் என்பதற்காக வாழ்த்தி வரமான தரீங்க.
ஆமா.
இருந்தாலும் குருகுல சாலையிலே சற்று தூக்கமானது வருவது போல் இருக்கிறதற்காக ஆசிரியருடைய அனுமதி பிரகாரமாக சற்று நேரம் உறங்கினேன்.
ஆ ஆ ஆ ஆ
அப்படி உறங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஆகாத சொப்பனமானதை கண்டேன் அப்பா.
என்னப்பா கண்டாய்?
ஆகாத சொப்பனம் என்றால், இதோ இந்த மார்கண்டேயனாகப்பட்டவன் என்னுடைய ஆயுட்காலம் இந்த எனக்கு இப்பொழுது நடப்பதோ 16 வயது.
கனவு. ஆ ஆ ஆ
இந்த 16 வயதோடு என்னுடைய ஆயுட்காலமானது முடிந்து என்னுடைய உயிர் போவதை போல ஒரு மாபெரும் கனவானது கண்டேன் அப்பா.
ஆமா. ஆ
அம்மா,
தேவி, பார்த்தாயா, சிவபெருமான் அன்று கொடுத்த வரமானது பலிக்கப் போகிறது.
சுவாமி, ஐயோ
நேற்றைத்தான் நம்முடைய மகனுடைய ஜாதகத்தை எடுத்து கணித்து பார்த்தேன்.
அப்படியா
இன்று நாள் கடைசியாக இருக்கிறது. இதற்கு ஏதேனும் தீர்வு இருக்கிறதா உன்னிடத்தில்?
சுவாமி? நான் எதுவும் அறியாதவள். இது போல சூட்சமங்கள் எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது.
அவனோ ஓஹோ, சின்னஞ்சிறு பிள்ளையாக இருக்கிறான். அப்படியாப்பட்டவனுக்கு அந்த கனவானது வந்திருக்கிறது என்றால் நிச்சயமாக இது நடக்கும். அதனாலே சீக்கிரமா நம்முடைய மகனுக்கு
இந்த விஷயத்தை தன்னுடைய மகனிடத்துல சொல்ல வேண்டும் அல்லவா?
சொல்லித்தான் ஆக வேண்டும் அம்மா, வேறு வழி இல்லை. மகனே மார்க்கண்டேயா, ஆனால்
அப்பா, அம்மா, என்னம்மா ஆனது?
உனக்கு இந்த அதாவது கனவு வர காரணம் என்னவென்று தெரியுமா?
காரணம் என்ன?
இதோ நாங்கள் குழந்தை இல்லாத காரணத்தால் தவமாய் தவமிருந்து பல கஷ்ட நஷ்டங்களை விட்டு கடைசியாக நம்முடைய குலதெய்வமாக சிவபெருமானிடத்திலே வரத்தை கேட்டோம், குழந்தை வரத்தை.
ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
அப்படி கேட்கும் பொழுது இதோ என்ன வரம் வேண்டும் என்று கேட்ட உடனே, அதாவது குழந்தை வரம் என்று கேட்டோம்.
ஆ ஆ ஆ சரி.
அப்படி உனக்கு ஒரு குழந்தை வேண்டுமா, இல்லை 10 குழந்தை வேண்டும் என்று கேட்டார்.
ஆ சரி.
சுவாமி, ஒரு குழந்தை என்றால் எப்படி, 10 குழந்தை என்றால் எப்படி அப்படி கேட்ட உடனே, இதோ ஒரு குழந்தை என்றால் ஆயுள் பலத்தில் நல்லா சந்தோஷமா இருப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அதே 10 குழந்தை என்றால் நல்லா கூன் குருடு செவிடு ஏதாவது ஒரு குறையோடு பிறப்பான்.
ஆ ஆ ஆ
சாமி, எனக்கும் 60 வயது காலமாகுது.
ஆ
இனிமேல் படிக்கு நான் கூன் குருடு என்று சொல்லக்கூடிய பேடி சப்பான் என்று சொல்லக்கூடிய குழந்தையை பெற்று நான் என்ன காண போறேன்?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால இதோ அன்றே பிறந்து அன்றே இறந்தாலும் சரி, எனக்கு ஒரு ஆண் குழந்தை வரத்தை கொடுங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக சிவபெருமானாகப்பட்டவன் இதோ உன்னுடைய மைந்தனுக்கோ வயதோ 16.
சரி சரி. ஆ
அந்த வயது 16 ஆகும் பொழுது என்னுடைய பாதத்தை வந்தடைவானுக்காக இந்த குழந்தை வரத்தை உன் வரத்தை கொடுத்தார் அப்பா எங்களுக்கு.
அப்படி என்றால் வயதோ 16, வாலிபமோ 90.
உண்மைதான். ஆமா,
16 வயதிற்குள்ளாக 90 வயது, அதாவது முதியோருடைய அந்த மூத்தருடைய அனுபவம் அத்தனையுமே பெற்று 16 வயதிலே அந்த சிவனுடைய பாதத்தை அடைவாய் என்று எனக்கு சாபமா அப்பொழுதே வரமானது கொடுத்தாரா?
பெற்று உண்மைதான் அப்பா. அப்பொழுதே வந்த வரமானது இப்பொழுது நாளை தினத்திலே 16 வயது முடிந்து உனக்கு 17 வயது ஆரம்பமாக போகிறது.
அப்படி என்றால் 16 வயதோடு என்னுடைய ஆயுட்காலம் முடிய போகிறதா? நான் சாக போகிறேனா? அம்மா அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
மகனே,
அம்மா, என்ன குற்றம் செய்தே இந்த கடுபதிக்கு? ஐயோ அம்மா, அப்பா, எனது தாயே அம்மா, இந்த சண்டாளி அம்மா, இந்த தாய் பகிட்டு அம்மா, நானடா நான் பிறக்க வேண்டும் அம்மா. அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அம்மா, என்ன குற்றம் செய்த தண்ணி போடுறது ஓரமாக தாயே, இந்த கெடுவதுக்கு அப்பா என்ன குற்றம் செய்த இந்த கடுவதுக்கு அம்மா?
ஐயோ அம்மா, அம்மா,
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, ஐயோ அம்மா,
ஐயோ மகனே,
அம்மா,
மகனே
இந்த சின்ன சிறு வயதிலே யாருக்கு என்ன தீங்கு செய்தேன், யாருக்கு என்ன பாவம் செய்தேன், யாருக்கு என்ன குற்றமானது செய்தேன்?
செய்தோம், செய்தோம்.
நான் பிறப்பதற்கு முன்பதாகவே என்னுடைய ஆயுட்கால 16 வயதானதற்காக தீர்மானமாகி 16 வருடங்கள் கழித்து இப்பொழுது உங்களை விட்டு பிரிய போகிறேனே. யாருக்கு என்ன பாவம் அம்மா? அம்மா அம்மா அம்மா, ஐயோ அம்மா அம்மா
மகனே,
அம்மா.
உன்னுடைய தாயும் தந்தையும் அந்த காலத்துல மாண்டு மடிந்து விட்டால் எங்களுக்கு மண்ணு தள்வாய், கொல்லி குட உடைத்து ஈம காரியங்களெல்லாம் செய்வாய் என்று
ஆ
செய்து
அந்த இறைவனிடத்துல வரம் கேட்டோம். தாய் தந்தையாருக்கு நீ கடமை செய்வதற்கு நீ பிறந்திருக்கிறாய் என்று நான் மனக்கோட்டை கட்டியிருந்தேன்.
ஆ ஆ
எங்களுக்கு கொல்லி வைக்க பிறந்திருக்கிறாய் என்று எண்ணினார்.
ஆ
உங்களுக்கு கொல்லி வைக்க நாங்கள் இருக்கிறோம் என்று நினைத்தால் என்னுடைய உள்ளமே குமருகிறதடா கண்ணே.
அம்மா, என்னுடைய உயிர் போவதை பற்றி கூட எனக்கு ஒருபோது கவலையே கிடையாது அம்மா.
கவலையே இல்லை.
மகனே,
எனக்கு என்ன தெரியுமா கவலையாக இருக்கிறது அம்மா?
மகனே,
அம்மா, மண்ணை விட்டு தாய மர போகுமா அம்மா,
ஐயோ.
தாய மர போகுமா அம்மா? மரத்தை விட்டு என்ன நிழல் போகுமா அம்மா? ஐயோ அம்மா, எள்ளுக்குள்ளே தாய என்னை போலே அம்மா, தாய என்னை போலே நாம இணை பிரியாம அம்மா வாழ்ந்திருந்தோம். அம்மா, உன்னை விட்டு என்ன மகன் போறேன் அம்மா. அம்மா
ஐயோ
ஐயோ அம்மா, ஐயோ அம்மா, அம்மா, அப்பா, அம்மா. என்னுடைய உயிர் போவதை பற்றி எனக்கு ஒருபோது கவலையே கிடையாது அம்மா.
யாது
மகனே,
என்னை பெற்றெடுத்த தாய் தந்தை விட்டு பிரிகிறேன் என்று நினைத்தால் என்னுடைய உள்ளமே கல்லடிப்பட்ட கண்ணாடி போல நொறுங்குது அம்மா. அம்மா.
ஒரு மனிதனுக்கு அதாவது சாகின்ற நாள் தெரிந்தால் வாழ்கின்ற நாள் நரகமாகி விடுவான்.
நரகமாகிவிடும்.
அதை போல இப்பேற்பட்ட அதாவது வலியும் வேதனையும் இப்பேற்பட்ட இன்னல்களும் துன்பங்களும் யாருக்குமே வரக்கூடாது.
இந்த உலகத்திலே நம்முடைய மகன் போல் மார்கண்டேயனுக்கு இந்த சூழ்நிலையானது வந்தது. அதை போல யாருக்கும் வரக்கூடாது இறைவா. ஆனால் ஒரு விஷயம் அல்லவா, இந்த நீ எப்படி எங்களுக்கு கடைசி முறையாக எல்லா தெய்வலோகம் போயும் கிடைக்காத குழந்தை வரம் நம்முடைய குலதெய்வமாகிய சிவபெருமான் நினைத்தவுடனே கிடைத்தது.
அப்பா, ஆமா, ஆ ஆ ஆ
அதை போல இதோ நாங்கள் செத்து நீதான் எங்களுக்கு குடமுடைத்து கொல்லி வைத்து ஈம காரியம் செய்வதற்காக எங்கள் மனதிலே நம்பிக்கை இருக்கிறது.
ஆ ஆ ஆ
அந்த நம்பிக்கை வீண் போடக்கூடாது.
ஆ
நீ எப்படி என் குலதெய்வத்துக்கு வேண்டுதலை வைத்து தவமாய் தவ செய்து நின்னை பிறக்க வைத்தோமோ அதை போல உன்னுடைய உயிரம் பிரியக்கூடாது என்றால் நம்முடைய குலதெய்வமாக சிவபெருமான் நினைத்து இதோ 336 ஆலயங்களால் சிவபெருமான் கோயிலானது இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ, இந்த அகில உலகத்திலே மொத்த சிவனுடைய ஆலயமானது 336 ஆலயங்கள் இருக்கிறது.
ஆமா, ஆலயம் இருக்கிறது.
சரி.
அதாவது அந்த 336 ஆலயங்களுக்கும் நீ சென்று தவறாவடிக்கு பூஜை செய்து வந்தால் உன்னுடைய உயிரானது காக்கப்படும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இது இந்த தந்தையுடைய ஒரு நப்பாசையப்பா.
அப்படியா?
ஆமா
இதோ சிவனுடைய கிருபையினால் பிறந்தவர் இந்த மார்கண்டேயன்.
ஆமா,
கடவுளை நம்பினோர் கைவிடப்படார் என்ற பழமொழிக்கிறங்க.
படார்
அந்த கடவுளுடைய அனுகிரகத்தினால் தான் நீ பிறந்தாய்.
ஆமா,
இப்பொழுது அந்த கடவுளையே நம்பி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய 336 ஆலயங்களுக்கு சென்று சிவனுக்கு தேவையான பூஜை புரஸ்காரங்கள் செய்தால் உன்னுடைய உயிரானது ஒருவேளை காப்பாற்றப்பட்டாலும் காப்பாற்றப்படும் என்பதற்காக சொல்கிறாய்.
செய்தால் ஆமா
பொன்னுவேல் அருமை தம்பியாகப்பட்ட இந்த பொன்வேல் அவர்கள் அவரது சொத்தில் நமக்காக அன்பளிப்பாக வாரி வழங்கியுள்ளார்.
ஆய் வழங்கியிருக்கிறார்.
அவருக்கு நமது கலைக்குழு சார்பாக நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இருப்பது 336 ஆலயங்கள்.
சிவன் ஆலயங்கள்.
அந்த ஆலயங்களுக்கு சென்று நான் பூஜை செய்து வருகிறேன் அம்மா. அம்மா, இருந்தாலும் நான் பிறந்த நாள் முதலாக என்றுமே என்னை இப்படி நீங்க பார்த்ததே கிடையாது.
இதோ மகனே, உண்மைதான்.
இன்றைய தினத்தில் மட்டும் என்னை அதாவது பார்வையானது வைத்தக்கன் எடுக்காமல் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்களே அம்மா, என்னம்மா காரணம்?
ஐயோ
தேவி அருக்காவதி.
கண்ணே,
அம்மா.
இத்தனை ஆண்டு காலமாக கண்ணும் கருத்துமாக வளர்த்து வாலிபம் செய்தேன்.
ஆமா
இன்று நான் பார்த்த முகம் இதுக்கு மேல நான் எப்ப பாப்பனோ தெரியலையே கடவுளே.
அம்மா. அம்மா அம்மா அம்மா.
கண்ணே நீ சாகவா, கண்ணே நீ பிறந்தா.
அம்மா அம்மா.